மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ணாமலை அவர்கள் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி விநாயகர் ஊர்வல அந்த நிகழ்ச்சியில வந்து ஒரு விஷயத்த சொன்னாரு. முதல்வர் அவர்கள், அதாவது இந்த டிஜிபி பொறுப்பு டிஜிபி நியமிச்சது இதெல்லாம் சொன்ன அந்த சந்தர்ப்பத்துல முதல்வர் அவர்கள் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு. இது வந்து நம்ம ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி மாதிரி தான் நம்ம பார்க்கணும், போயிட்டு வரட்டும், இனி வந்து அடுத்த ஆட்சியில் அவர் வரமாட்டாருன்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. ஆனா பிரமாதமா எந்த ஒரு இப்போ ஒரு விளக்கத்தையும் கொடுக்கல. ஏன்னா இங்க இருக்கிற சில நிகழ்வுகளை மட்டும்தான் அவர் சுட்டி காட்டிட்டு இருக்கிறாரு ஒழிய இப்போ முதலீடு ஈர்ப்பு இதை பத்தி எதுவுமே பேசல. ஏன் ஒருவேளை முன்னாடியே அவருக்கு தெரிஞ்சிருக்கோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே இப்ப முதல்வர் முதலீட்டு ஈர்ப்பு பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஒரு 3 கம்பெனி ஏதோ அவர் முதலீட்டு ஈர்த்துட்டாரு. ஆனா ஏற்கனவே அந்த கம்பெனி வந்து இங்கதான் இருக்கு, அதை விரிவுபடுத்துறதுக்காக தான் இங்கிருந்து அங்க போயிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல்கள் எல்லாம் சுட்டி காட்டுறதை நம்ம கவனிக்கிறோம். இருந்தாலும் அவர் ஏன் நம்ம முதல்வர் தானே போகக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க வருது. போகணும், நாங்க அங்க கோட்டு சூட்டெல்லாம் போட்டு போட்டோ பிடிக்கிறதுக்கும் புறாவுக்கெல்லாம் பொறி போடுறதும், அங்க ஒரு வாகனத்து முன்னாடி இங்க போற மாதிரி அங்கேயும் வாகனத்துக்கு முன்னாடி முதலமைச்சர் போறதுக்கு முன்னாடி ஒரு 4 காரும் பின்னாடி ஒரு 4 காருன்ற மாதிரி ஒரு கெத்து தானே அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கணும். இதே ஜெர்மன்ல இருந்து அங்க ஒரு பேசுறாரு அவரு, அதாவது ஜெர்மன், அதாவது இந்தியாவோட ஜெர்மன் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு விஷயத்த அங்க பேசியிருந்தாரு. ஆனா அங்க இருக்கிற தமிழர்களுக்கு புரியும், இங்க இருக்கிற தமிழர்களுக்கு புரியும். ஆனா அந்த ஜெர்மன் நாட்டுக்காரங்களுக்கு அது தெரியுமான்னு தான் இங்க ஒரு கேள்வி இப்போ அவர் சொன்ன விஷயம். ஏன்னா ஜெர்மன்ல எல்லாம் இப்படியா இருக்குன்ற மாதிரி. ஏன்னா ஒரு இதே அண்ணாமலை அவர்கள் தான் சொன்னாரு, உங்களுடன் ஸ்டாலின் அந்த விஷயத்த வைகை ஆத்துல கொட்டினாங்க பாருங்க அந்த அப்ளிகேஷன் எல்லாம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து ராணிப்பேட்டையில அந்த ஆற்காடுல வந்து ஒருத்தர் வந்து உங்களுடன் ஸ்டாலின் அதுல வந்து அந்த மனு ஏதோ ஒரு கோரிக்கை கேட்க போறாரு, ஒரு எஸ்ஐ வந்து நெஞ்ச குத்தி தள்ளுறாரு. ஆனா இதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு மனநிலைன்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு அவரு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டோட விஷயத்த பாக்குறாரா இல்லையான்ற மாதிரி தான். ஆனா இதை தாண்டி இன்னொரு விஷயம், திண்டிவன நகராட்சியில வந்து ஒரு பட்டியலின வகுப்பு சார்ந்த ஒரு ஊழியர் வந்து காலில் விழுறாரு. அந்த நகராட்சி மன்ற தலைவரின் கணவர் சொன்னதா சொல்லி ஒரு நிதி ஏதோ நிதி ஒதுக்கி அந்த அப்ளிகேஷன் எடுத்துட்டு வரல அப்படிங்கிறதுக்காக காலில் விழுறாரு. இது எப்படிப்பட்ட ஒரு மனநிலைன்னு பாருங்க. அதாவது ஒரு அரசு ஊழியர் வந்து ஒரு கவுன்சிலருக்கோ ஏதோ போய் காலில் விழுறதுங்கிறதெல்லாம் இதுதான் தமிழ்நாட்டு லட்சணமான்ற சமூக நீதியா அப்படின்ற ஒரு கேள்வி இங்க வருது. நிறைய பெரியார் சமூக நீதி கொடுத்தாரு, நிறைய இன்னைக்கு வந்து புரட்சி ஏற்படுத்தினாருன்னு பேசுறாரு அங்க. ஆனா இதெல்லாம் பொய் தானா அப்படின்ற மாதிரி தான் இங்க நிறைய பேர் இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. இதை தாண்டி ஏதோ ஒரு பெரியாருக்கு வந்து ஏதோ ஒரு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமே கூப்பிட்ட மாதிரியும், ஏதோ ஒரு பெரியாருக்கு ஏதோ ஒரு சிலை தரப்பு மாதிரியும், ஏதோ ஒரு இந்த மாதிரி ஒரு பில்டப் வந்து ஆக்சுவலா அது வந்து எல்லாமே இன்னைக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆக்ஸ்போர்ட்ல ஒரு ரூம் எல்லாருக்குமே யார் போனாலும் அலாட் பண்ணுவாங்க, வாடகை கொடுக்கணும், அந்த இடத்துல எந்த நிகழ்ச்சி வேணும்னாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு கருத்து தான் இன்னைக்கு வெளிப்படையா வந்துட்டு இருக்கு. இதை தாண்டி அண்ணாமலை அவர்களும் ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தாரு. கொலோன் பல்கலைக்கழக அந்த தமிழ்துறை நூலகம் வந்து நான் பார்வையிட்டதா அவர் சொல்லியிருந்தாரு. உங்களோட விளம்பரத்துக்கு அளவே இல்லையான்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் அந்த விஷயத்த சொன்னதை நம்ம கவனிக்கிறோம். ஆனா இங்க வந்து ஒரு விஷயம் பாருங்க, இன்னைக்கு வந்து தமிழகத்துல மட்டும்தான் இன்னைக்கு, அதாவது டிஎம்கேல மட்டும்தான் இந்த வேண்டா விளம்பரம்ன்ற மாதிரி, அதாவது எது செஞ்சாலும் நாங்க தான், அதாவது ஒரு பாரத பிரதமருக்கு ஈக்குவலா நாங்க தான்ன்ற மாதிரி. இப்போ அவரையும் இவரையும் நம்ம ஒப்பிடல, ஆனா இருந்தாலும் பாரத பிரதமர் எல்லாம் இப்போ சைனா போகும்போது, ஷாங்காய் அந்த உச்சி மாநாட்டுல எல்லாம் போகும்போது எப்படிப்பட்ட ஒரு கௌரவம், எப்படிப்பட்ட அந்த ஒரு அவரோட கம்பீரம், இந்த உலக இன்னைக்கு கூட அவர் வந்து உலகத்துல முதல் தலைவரா இன்னைக்கு நின்றுட்டு இருக்கிறாரு சர்வே ரிப்போர்ட்ல. ஆனா கவர்ந்த தலைவரா. ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது நாங்களும் அப்படின்னா இப்ப நல்லது செஞ்சா வரலாதானேன்ற மாதிரி யாரும் இங்க மாற்று கருத்தே இல்லை. ஆனா இங்க பாருங்க, அதுலயும் ஒரு மோடி அவர்களோட கெத்து பாருங்க. அந்த இடத்துல ரஷ்ய அதிபர் புட்டின் எல்லாம் இருக்காங்க. சபா ஷெரீப் வந்து பாகிஸ்தான் அந்த பிரதமர் வந்து கை நடுங்கிட்டு இருக்கிறாருன்னு எல்லாம் நீங்க அந்த வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஹெட்போன் கூட மாட்ட முடியாத அளவுக்கு கை நடுக்கத்துல இருந்ததெல்லாம் நம்ம கவனிக்கிறோம். ஆனா இதை தாண்டி அந்த மாநாட்டுக்கு போகும்போது கூட மோடி போகும்போது எல்லாரும் போகும்போது அந்த அளவுக்கு ஒரு ஆரவாரமா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா ஷபாஸ் ஷெரீப் போகும்போது யாருமே பேசலங்க. ஏன்னா அவர் ஓப்பனா பிரதமர் சொன்னாரு, இந்த மாதிரி வந்து வெளிப்படையா தீவிரவாதத்தை ஆதரிக்கிறவங்களை யாராலையும் நம்ம ஏற்கக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இதை தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு, அதாவது புதிய உலக விதிகளை இனி நாமே உருவாக்குவோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. யாரால இப்படி சொல்ல முடியும்னு நம்ம கவனிக்கணும். இன்னைக்கு ட்ரம்ப் எல்லாம் கதி கலங்கி உட்கார்ந்துட்டு இருக்கிறாருன்னு நம்ம பார்க்கணும். ஆனா இந்த இடத்துல நிறைய பேர் இன்னைக்கு வந்து வரி விதிப்பு 50% ஏத்திட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு ஊது ஊதுன்னு ஊதிட்டு இருக்காங்க இங்கிருந்து. ஆனா இது வந்து சர்வதேச பிரச்சனை. இதெல்லாம் நம்ம நிதித்துறை, நம்மளோட வெளியுறவுத்துறை, இவங்களுக்கெல்லாம் தெரியாது. ஆனா இங்க இருக்கிற திமுக சில இவங்கெல்லாம் என்ன பேசுறாங்கன்னா, திமுக அமைச்சர் எல்லாம் இவங்கெல்லாம் ஏதோ ஏதோ ஒருத்தர் அணி, அதாவது அதானியும் அம்பானியும் தான் இதுல பயனடைகிறாங்க, அவங்க பார்ப்பனர்கள், பார்ப்பனர் எந்த இடத்துல விளையாடுது பாருங்க. அப்போ இவங்க எல்லாம் வந்து இதை தாண்டி இன்னைக்கு TVK Vijay அவர்கள் ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கிறாரு. அதாவது ஒரு 11 அறிக்கை சொல்லி இதெல்லாம் நீங்க இவர் சொல்லிதான் நிறைவேற்றணும் பாரு, எல்லாம் தெரியாதான்ற மாதிரி. ஏன்னா இன்னைக்கு வந்து திருப்பூர் உண்மைதான், திருப்பூர் ஜவுளி எல்லாமே டவுன் ஆகுறது எல்லாமே தெரியும். ஆனா இதுக்கெல்லாம் நம்ம நிதி அமைச்சர் எல்லாம் எப்படிப்பட்ட ஒரு பதில் கொடுக்கணும், அவங்கள எப்படி காக்கணும் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஆனா இவரு புலின்னு சொன்ன ஒரு புலி, வீட்டுல இருந்து வெளியே வராத புலி அங்கிருந்து அறிக்கை கொடுத்து இவர் வந்து அதாவது இன்டர்நேஷனல் லெவல்ல போயிட்டாரு. இவர் அமெரிக்கா வரி விதிப்புக்கு பத்தி இவர் போயிட்டாரு. இந்த பண்ண எப்படிப்பட்ட ஒரு மனநிலை பாருங்க. டிவிகேக்கும் டிஎம்கேக்கு என்ன வித்தியாசம்ன்ற மாதிரி நாங்களும் அறிக்கை கொடுக்குறோம். இவர் கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த இவர் சொல்லியிருந்தாரு டிவிகே விஜய் அவர்கள். ஆனா இது வந்து இன்னைக்கு வந்து அதாவது ஸ்ரீலங்காவில அது எதிரொலிக்குது. அதாவது அந்த இடத்துல வந்து கச்சத்தீவு பத்தி ஒரு கருத்தரங்கு நடந்துட்டு இருக்கு, நாங்க யாரும் விட்டு கொடுக்க மாட்டோம், விஜய் அவர்களுக்கு இதுக்கு கண்டிப்பா நீங்க தெரியணும், நீங்க கேட்டிருக்கீங்களான்ற மாதிரி அங்கிருந்து பதில் கொடுக்கறதெல்லாம் நம்ம கவனிக்கிறோம். ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே ஒரு செட்டப்பான்ற மாதிரி தான். இப்போ கச்சத்தீவு மீட்கிறதெல்லாம் மோடி அவர்கள் எல்லாமே எப்படி ஒரு அதாவது இரு நாட்டுக்குள்ளார இருக்கிற விஷயம் அது எப்படி நடக்கணும் ஏதுங்கிறது அவங்களுக்கு தெரியுன்ற மாதிரி. ஆனா இவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்ற பதில் என்னன்னா, உங்க லட்சணத்தை பாருங்க, உங்க தமிழகத்துல உள்ளுக்குள்ளார இருக்கிற பிரச்சனையை பாருங்க, எப்படி நடந்துட்டு இருக்கு பாருங்க. இங்க எப்படி ஒரு உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் எல்லாம் எங்க போகுது, வீட்டை தட்டி உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டு அந்த அப்ளிகேஷன் எடுத்துட்டு போய் குப்பையில போடுறதெல்லாம் பார்த்துட்டான்னா எப்படிப்பட்ட இதெல்லாம் ஜெர்மனிக்கு ஒப்பிட்டோன்னா ஜெர்மன் மக்கள் தெரிஞ்சானா ரொம்ப பரிதாபமா இருக்கும். ஆனா இதே டிவிக்கு இதே தான், இவங்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியே வந்து 4 பேர் என்ன நடக்குது என்ன ஏதுன்னு நேரடியா வந்து மக்களோட நின்னாதான் தெரியும். இதெல்லாம் தாண்டி ஒரு அறிக்கை கொடுத்து இவங்கெல்லாம் ஏதோ அந்த அளவுக்கு ஜீனியஸ் மாதிரி ஏதோ இது வந்து ஒரு பெரிய ஒரு ஏன்னா காசு இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து ஊடகத்தை வச்சோம் ஏதாவது வச்சு இந்த பேச்சு பொருளாக்கி நாங்களும் அரசியல்வாதிதான் அப்படின்ற ஒரு மனநிலை வந்து ஒரு தவறான போக்குன்னு தான் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் தாண்டி அண்ணாமலை அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஏதோ டெல்லிக்கு போகல, இன்னைக்கு நியூஸ் ஃபுல்லா அப்படிதான், டெல்லிக்கு போகல, முக்கியமான ஆலோசனை கூட்டத்துக்கு டெல்லிக்கு அண்ணாமலை அவர்கள் போகல, இன்னைக்கு ஏதோ ஒரு விஷயத்தை டைவர்ட் பண்றதுக்கு இதை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் எப்பவுமே அவங்க வந்து ஒவ்வொரு மாசமா ரிப்போர்ட் கொடுக்கறது வழக்கம். இன்னைக்கு அண்ணாமலை வேலை இருக்கு போகல அப்படின்னு தான் நம்ம கவனிக்கணும். இதை ஏன்னா இதை வந்து அவருக்கு வந்து தனிப்பட்ட விஷயம் இருக்கு, தனிப்பட்ட நிகழ்ச்சிகள் நிறைய இருக்கு, அதனால அவர் இல்லைன்னு சொல்லிட்டாரு. எப்படி ஆனா என்ன, ஏதானா என்ன, அங்க நடக்கிற விஷயம் இவருக்கு ரிப்போர்ட் வராதா என்ன? ஆனா இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, திமுகவுல வந்து எப்படியோ பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில இருக்கக்கூடாதுங்கிறது பெரிய ஒரு அசைன்மெண்ட் போட்டு இருக்காங்கிறது நம்ம கவனிக்கிறோம். இதெல்லாம் செங்கோட்டையன் அவர்கள் போன் எடுக்கல, அதிமுக தரப்புல போன் பண்ணாங்க, அவங்க அவரு எடுக்கல. 5ஆம் தேதி முக்கியமா சில நிகழ்வு ஓப்பனா பேசுறாரு அப்படின்னு நிறைய விஷயத்த சொல்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது பாஜகவும் அதிமுக கூட்டணியில வந்து ஏதோ ஒரு பிளவு வர்ற மாதிரி, இல்ல ஓபிஎஸ் டிடிவியும் சசிகலா ஏதோ ஒட்டுக்கா வர்ற மாதிரியும் அவங்க தலைமையில பெரிய ஒரு கூட்டணி உருவாகும், அதாவது இவங்க எல்லாம் விஜய் கிட்ட போவாங்க, அதாவது பெரிய ஒரு கட்சி உருவாகும் அப்படின்னு சொல்லி இங்க ஒரு உருட்டு உருட்டுறாங்க பாருங்க. இதெல்லாம் உண்மையிலேயே தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்குது, இந்த ஊடக கையில இருக்குங்கிற ஒரு தைரியத்துல. இதெல்லாம் தாண்டி ஒரு ஆரோக்கியமான அரசியல் வந்து மக்களிடையே இன்னும் கூட நடந்துட்டு இருக்கிறது, அதாவது மக்களோட நின்றுட்டு இருக்கிறது எந்த கூட்டம் என்ன ஆனாலும் கூட ஒரு ஹீரோவா நின்றுட்டு இருக்கிறது அண்ணாமலைன்னு தான் நம்ம கவனிக்கணும்.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.